நீங்க எந்த ஒரு துன்பத்துக்குள்ளாக, உபத்திரவத்துக்குள்ளாக, கஷ்டத்துக்குள்ளாக, வியாகுலத்துக்குள்ளாக கடந்து கொண்டு சென்று கொண்டு இருந்தாலும் அதற்கு ஒரு எல்லை உண்டு. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய சங்கீதமாகிய 77வது சங்கீதத்தை நாம தியானிக்கிறதுக்கு முன்பதாக உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். நீங்க எந்த ஒரு துன்பத்துக்குள்ளாக, உபத்திரவத்துக்குள்ளாக, கஷ்டத்துக்குள்ளாக, வியாகுலத்துக்குள்ளாக கடந்து கொண்டு சென்று கொண்டு இருந்தாலும் அதற்கு ஒரு எல்லை உண்டு. There is a boundary for all the afflictions that you are going through today, because His grace is sufficient for me. அவருடைய கிருபை எல்லையில்லாத கிருபையாய் இருக்கிறது. ஆகவே உங்கள் துன்பங்களுக்கு ஒரு எல்லை உண்டு. பிரியமானவர்களே, இந்த 77வது சங்கீதத்தை படித்து பார்க்கும்பொழுது ஒரு சில வசனங்களை நான் உங்களோடு கூட வாசிக்க விரும்புகின்றேன். முதலாவது வசனத்திலே, நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. என் ஆத்துமா ஆறுதல் அடையாமல் போயிற்று. நான் தேவனை நினைத்த போது அலறினேன், நான் தியானிக்கும் போது என் ஆவி தோய்ந்து போயிற்று என்று சொல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, ஒரு உபத்திரம் வரும்பொழுது எவ்வளவு கஷ்டத்தோடு இருக்கிறாங்க பாருங்க. அவங்க கெஞ்சினாராம், சத்தத்தை உயர்த்தினாராம், கரங்களை விரித்தாராம். அதற்கு பிறகு என் ஆத்துமா ஆறுதல் அடையாமல் போயிற்று, அலறினேன், தியானித்தேன். இவ்வளவு காரியங்களை செய்தும் பல நேரங்களிலே எனக்கு ஆறுதல் இல்லையே என்று சோர்ந்து போகக்கூடிய சில நேரங்கள் உண்டு. பிரியமானவர்களே, இன்றைக்கு இப்படி நீங்க அலறி இருக்கலாம், கெஞ்சி இருக்கலாம், கதறி இருக்கலாம், சூழ்நிலையை கண்டு பயந்து இருக்கலாம். ஆனா கதவை மூடிட்டு நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? சில நேரங்கள்ல தூக்கம் கூட வராது பிரியமானவர்களே. அப்படிதான் வசனம் சொல்லுது. 4வது வசனத்திலே, நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறேன், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். வார்த்தை கூட வரல பிரதர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, தூக்கமே இல்லை, இன்னைக்கு நைட்டெல்லாம் அதையே யோசித்துட்டு இருந்தேன்னு சொல்லி நீங்க அழலாம். 6வது வசனத்துல பாருங்க, ரா காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்ளுகிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்கிறது.
எனக்குள்ளவே நான் பேசிட்டு இருக்கேன். என் ஆவி யோசிச்சுட்டே இருக்கு. பல நேரங்கள்ல இப்படிப்பட்ட சூழ்நிலையில இரவு வேளைகள்ல பல தவறான முடிவுகளை நாம எடுக்கக்கூடும் பிரியமானவர்களே. ஆனா அப்படி தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சங்கீதங்களை நாம தியானிக்கிறோம். உங்களுக்கு தூக்கம் வராது, துக்கம் நெஞ்சை அடைக்கும், வியாகுலத்தோடு இருப்போமே. ஆனால் நமக்கு சில கேள்விகளும் புறப்படும். எப்படி தெரியுமா கேள்வி? 7வது வசனத்துல கேட்கிறார் பாருங்க. ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குதத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன். சேலா என்று சொல்லப்படுகிறது. இந்த சேலா என்றால் என்ன தெரியுங்களா? Stop and listen, stop and meditate, don't keep running. கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பார். அவருடைய கிருபை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா, உங்களை மறந்துட்டாருன்னு நினைச்சீங்களா? உங்களுடைய பிள்ளைகளை தலைமுறை தலைமுறையை மறந்துட்டாருன்னு நினைச்சீங்களா? அப்படியா நம்முடைய ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார் பிரியமானவர்களே. அடுத்த வசனத்துல சொல்றார் பாருங்க, அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்திலே வருஷங்களை நினைவு கூறுகிறேன். என் காலங்கள் அவருடைய கையில இருக்கு. வலது கையிலே உங்களுடைய நாட்களை வைத்திருக்கிறார். அப்ப ஏங்க நீங்க கிருபையை குறித்து பயப்படணும்? எல்லை, உங்கள் துன்பங்களுக்கு ஒரு எல்லை உண்டு, அவருடைய கிருபைக்கு எல்லையே இல்லை பிரியமானவர்களே. காலைதோறும் புதியனமாயிருக்கிறது. இந்த God morning மூலமாக அவர் உங்களுக்கு அவருடைய கிருபையை நினைப்பூட்டுகிறார். எப்படி நினைப்பூட்டுகிறார் பாருங்க. 11வது வசனத்திலே, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். 12வது வசனத்திலே, உம்முடைய கிரியையெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். தேவனே, உமது வழி பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. நம்முடைய தேவனைப் போல பெரிய தேவன் யார்? எவ்வளவு அழகான ஒரு விசுவாசம் பாருங்க. எப்பொழுதும் இருக்கக்கூடிய விசுவாசம். நீங்க எவ்வளவு காரியங்க என் வாழ்க்கையில செஞ்சீங்க ஆண்டவரே. கர்த்தருடைய செயல்களை நான் நினைவு கூறுவேன். பூர்வ காலத்துல அதிசயங்களை நான் நினைத்து பார்க்கின்றேன். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானிக்கிறேன். ஆண்டவரே, இத்தனை நாள் என்னை ஏந்தினீங்க, தப்பு வித்தீங்க, என்னை உயர்த்தினீங்க, இவ்வளவு நாள் கைவிடாம இருந்தீங்களே, இப்ப கைவிட்டுருவீங்களா? உம்முடைய வலது கரத்திலே என்னுடைய காலங்கள் இருக்கிறது. என்னுடைய துன்பங்களுக்கு ஒரு எல்லை உண்டு, உம்முடைய கிருபைக்கு எல்லை இல்லை. எங்களுடைய விசுவாசம் உறுதியானது. இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். என அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட அழுகையோடு ஜெபித்து கொண்டிருக்கின்ற பல ஆத்துமாக்கள், எனக்கு கிருபை இல்லையோ, என் வியாகுலத்துக்கு முடிவு இல்லையோ, என் வியாதிக்கு முடிவு இல்லையோ, என் கஷ்டத்துக்கு பலன் ஆண்டவரே முடிவு கட்ட மாட்டீங்களோ என்று சொல்லி கண்ணீரோடு உட்கார்ந்திருப்பார்களே. ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் துக்கத்திற்கு எல்லை உண்டு என்று இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீரே. உம்முடைய கிருபைக்காக நன்றி. எங்களுடைய வருஷங்கள் உம்முடைய கரங்களிலே இருக்கிறது என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்முடைய செய்கைகளை நினைத்து ஆண்டவரே நாங்கள் வெற்றியை கொண்டாடுகிறோம். வெற்றியை நாங்கள் ஜெபித்து ஜெயத்தை எடுத்துக் கொள்ளுகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.